இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இன்றைய தினம் ஒரு அடையாள பொக்கிஷம் நிகழ்ச்சியினூடாக சுவாரஸ்யமான விஷயத்தை பார்க்க இருக்கின்றோம். இலங்கையை பொறுத்தமட்டில் தமிழர்களின் தொன்மையான வரலாறு இன்னும் மகாவம்ச இருளால் மூடப்பட்டிருக்கும் சூழலில் இலங்கையில் பல்வேறு பகுதிகளிலும் அண்மை காலத்தில் இடம்பெற்ற தொல்லியல் ஆய்வுகள் இலங்கையில் பூர்வீகமாக வாழ்ந்த தமிழ் மக்களின் இருப்பியல் தகவல்களை வெளிக்கொணர்ந்துள்ளன. அந்த வகையில் இலங்கையின் அண்மை கால தொல்லியல் ஆய்வுகள் என்ற தொடரூலாக சமகாலத்தில் இலங்கையில் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் இடம்பெற்று வரும் தமிழர் ஆய்வுகளில் கண்டறியப்பட்ட தொல்லியல் ஆதாரங்களின் அடிப்படையில் பொற்காலங்களும் பண்பாட்டு காலத்தில் இலங்கை தமிழ் மக்களிடம் நிலவிய நாகரிகம், அவர்களின் கலாச்சார பண்பாட்டு அம்சங்கள், பொருளாதார சமூக நிலவரங்கள், வெளிநாட்டு உறவுகள் மற்றும் உறவு நிலைகள், சமய நடவடிக்கைகள் போன்ற அம்சங்களை ஆதாரபூர்வமாக வெளிக்கொணர்வதாக அமைகின்றது. மேலும் ஐரோப்பிய குடியேற்றவாத ஆட்சியாளர்கள் ஆண்ட காலத்தில் யாழ்ப்பாணத்தில் கட்டப்பட்ட கோட்டை பற்றிய தகவலுடனே இன்றைய அடையாள பொக்கிஷம் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். மேலும் இது தொடர்பான விடயங்களை பார்வையிடலாம்.
இது ஐரோப்பிய குடியேற்றவாத ஆட்சியாளர்கள் ஆண்ட காலத்தில் கட்டப்பட்ட கோட்டையாகும். முதலில் போர்த்துகீசரினால் ஆரம்பிக்கப்பட்ட இக்கோட்டை பின்னர் ஒல்லாந்தரால் இடிக்கப்பட்டு மீளவும் கட்டப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் இறுதி காலம் வரை நல்ல நிலையில் இருந்த இக்கோட்டை பின்னர் இடம்பெற்ற உள்நாட்டுப் போரின் தாக்கத்தால் தற்பொழுது சிதைவடைந்த நிலையில் காணப்படுகின்றது. யாழ்ப்பாண அரசு ஆயிரத்து அறுநூற்றி பத்தொன்பதில் போர்த்துகீசரின் நேரடியாட்சியின் கீழ் வந்தது. தலைநகரத்தை நல்லூரிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு மாற்றினார்கள். அங்கே யாழ்ப்பாண குடாக்களை அண்டிய ஒரு கோட்டையையும் கட்டினார்கள். ஆயிரத்து அறுநூற்றி பத்தொன்பது ஆகஸ்ட் மாதத்தில் பாதுகாப்புக்காக கோட்டையொன்றை கட்டிக்கொள்ள கோவிலிலிருந்து தலைமையகத்திலிருந்து பிலிப்பே டி ஒபேராவுக்கு அனுமதி கிடைத்திருந்தது. எனினும் பொருத்தமான இடமொன்றை தெரிவு செய்து கோட்டையை கட்டிட வேலையை ஆயிரத்து அறுநூற்றி இருபத்தைந்தாம் ஆண்டிலேயே ஆரம்பமானது. ஆயிரத்து அறுநூற்றி இருபத்தொன்பதில் இது உபயோகத்தில் இருந்தது. எனினும் ஆயிரத்து அறுநூற்றி முப்பத்தி ஏழில் கூட இது முற்றாக கட்டி முடிக்கப்படவில்லை என்றே தெரிய வருகின்றது. இது கிட்டத்தட்ட சதுர வடிவமானது. நான்கு மூலைகளிலும் அமைந்த காவலரண்களுடன் ஒவ்வொரு பக்க சுவர்களிலும் மத்தியிலும் அரைவட்ட வடிவிலான அரண்களும் அமைந்திருந்தன. கோட்டைக்குள்ளே கத்தோலிக்க தேவாலயம் ஒன்றும் கேப்டன் மேஜரின் வீடும் வைத்தியசாலையொன்றும் மேலும் சில முக்கியமான கட்டடங்களும் இருந்தன. போர்த்துகீசரின் யாழ்ப்பாண நகரம் கோட்டைக்கு வெளியே இருந்தது.
யாழ்ப்பாணத்தை ஒல்லாந்தர் ஆயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தெட்டு ஜூன் இருபத்தி இரண்டில் கைப்பற்றியதை அடுத்து ஜூன் இருபத்தி மூன்று ஆயிரத்து அறுநூற்றி ஐம்பத்து எட்டில் மேற்படி கோட்டையை அவர்கள் கைப்பற்றி அதனை இடித்துவிட்டு ஐங்கோண வடிவில் அமைந்த புதிய கோட்டையொன்றை கட்டுகின்றார்கள். ஆயிரத்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் யாழ்ப்பாணத்தை இலங்கை இராணுவம் மீண்டும் கைப்பற்றிய போது இக்கோட்டையின் எச்சங்கள் இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசத்தினுள் வந்தடைகின்றது. இலங்கை தீவின் வடபகுதியில் யாழ்ப்பாண தீபகற்பம் அமைந்துள்ளது. பல்வேறு வரலாற்று பதிவுகளை தன்னகத்தே கொண்ட யாழ்ப்பாணத்தின் தென்கரையோரத்தின் யாழ்கடநீரியை அண்மித்து சமுத்திர முக்கியத்துவம் வாய்ந்த யாழ்ப்பாண கோட்டை அமைய பெற்றுள்ளது. இந்த சமுத்திரத்தில் ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்ட பல கோட்டைகள் இராணுவ முக்கியத்துவுடன் விளங்கியிருந்தாலும் அவற்றில் சமுத்திர முக்கியத்துவம் வாய்ந்த யாழ்ப்பாண கோட்டையின் தொழில்நுட்ப நேர்த்திக்கும் முழுமைக்கும் ஈடுகொடுக்கும் அளவிற்கு எவையும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஐங்கோண வடிவில் அமைந்த யாழ்கோட்டை சிறந்த பாதுகாப்புடன் கூடிய உட்புற கட்டுமானங்களை பிரதிபலிக்கும் போது அகழி, சாய்வு கொண்ட பாதுகாப்பு அரண், மூடிய வாயில்கள் என அதன் வெளிப்புற பாதுகாப்பு வேலைப்பாடுகளும் என இலங்கையில் எஞ்சியுள்ள ஒரு சிறந்த வரலாற்று தடயமாக முதலில் போர்த்துகீசரால் நாற்சதுர வடிவில் அமைக்கப்பட்ட இக்கோட்டை பின்னர் ஒல்லாந்தரால் இடித்து மீள ஐங்கோண வடிவிலும் அமைக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தின் தலைநகரமாக விளங்கும் யாழ்ப்பாணத்தின் தெற்கு பகுதியில் யாழ்கடநேரி சூழ யாழ்ப்பாண கோட்டை அமைந்துள்ளது. போக்குவரத்திற்கும் ஏதுவான கடநீரேரி, அருகில் அமைந்துள்ள கொழும்பு துறைமுகம், அலுப்பாந்தி துறை, அகழிக்கும் நீர் தரக்கூடிய கடல், பகைவர்களின் தாக்குதலிலிருந்து பாதுகாப்பு வழங்கக்கூடிய இட அமைப்பு என்பன கோட்டையை அவ்விடத்தில் அமைப்பதற்கு ஏதுவாக அமைந்திருந்தது. போர்த்துகேயரின் ஆட்சி யாழ்ப்பாணத்தில் நிலவிய காலப்பகுதியில் நல்லூர் பகுதியில் தமிழர்களின் மத்தியில் தங்கியிருப்பதில் உள்ள பாதுகாப்பு இன்மையை புரிந்து கொண்ட போர்த்துகேயர் கோட்டையொன்று இருக்க வேண்டும் அவசியத்தை புரிந்து கொண்டு அதற்கான இடத்தை தெரிவு செய்தும் கொண்டனர். ஆரம்ப காலத்தில் முஸ்லிம் வர்த்தகர்கள் அமைந்திருந்த பகுதியை கோட்டை அமைப்பதற்கான மையமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. அந்த பகுதி பலமான கோட்டையொன்றினை அமைப்பதற்கு மிக வாய்ப்பான இடமாக அமைந்தது. யாழ்ப்பாண கோட்டையானது தன்னைச் சூழ வைத்தியசாலை, நீதிமன்றம், உள்நாட்டு திறைசேரி திணைக்களம், தொழில் திணைக்களம், தொலைத்தொடர்பு திணைக்களம், மார்பு நோய் சிகிச்சை நிலையம், முக்கிய வர்த்தக நிலையம், பாடசாலைகள், தபாலகம் மற்றும் பத்திரிகை அலுவலகங்களை கொண்ட கேத்திர முக்கியத்துவம் வாய்ந்த தளமாக விளங்கியது. இந்த அமைவிடத்தை கருத்தில் கொண்ட போர்த்துகேயர்கள் கோட்டையை யாழ்ப்பாணத்தின் மையத்தில் அமைத்தும் கொண்டனர்.
நல்லூரில் இடித்து குவிக்கப்பட்ட கற்களை பயன்படுத்தியும் பண்ணையில் கோட்டையை அமைக்க தீர்மானித்தான். நல்லூர் பெரிய கோவிலை இடித்து பெறப்பட்ட கற்கள் முதலாக கொண்டு கோட்டை அமைப்பதற்கு முருகைக் கற்கள், சுண்ணாம்பு கற்கள், செங்கல் கட்டிகள் என பாரிய கூடார வண்டிகளில் ஏற்றப்பட்டு மனித சங்கிலிகள் மூலம் பண்ணைக்கு கொண்டு வரப்பட்டன. வேலணை, புங்குடுதீவு, நயினாதீவு, அனலைதீவு, எழுவை தீவு என பல தீவுகளைச் சேர்ந்தவர்கள் கோட்டையை அமைப்பதற்காக முருகைக் கற்களை வழங்கியும் இருந்தார்கள். அத்தகைய வளங்களை கொண்டு அகழிகள் சூழ சதுர வடிவு கோட்டையை போர்த்துகேயர்கள் அமைத்தும் கொண்டனர். போர்த்துகேயர் காலத்தை தொடர்ந்து ஒல்லாந்தர் காலமும், ஒல்லாந்தர் காலத்தை தொடர்ந்து ஆங்கிலேயர் காலமும், ஆங்கிலேயர் காலத்தை தொடர்ந்து இந்திய இராணுவ ஆட்சி என பல ஆட்சி முறைகளை கடந்த இக்கோட்டை இன்றும் முக்கிய சுற்றுலா தலமாக மாறியுள்ளது. தினம் தினம் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்த கோட்டைக்கு வந்தும் செல்கின்றனர். இந்த கோட்டை ஏதோ யாழ்ப்பாணத்து வரலாற்று சாதனை என்ற கோணத்தில் நோக்கப்படுகின்றது. ஆனால் இந்த கோட்டையால் யாழ்ப்பாண மக்கள் சுமந்த வலிகளும் வேதனைகளும் மறக்கப்பட்டு அல்லது மறக்கச் செய்யப்பட்டு வருகின்றது. யாழ்ப்பாணத்து மக்களை பொறுத்தவரை இது ஒரு துயரத்தின் சின்னம். இலங்கை மக்களை பொறுத்தவரை இது ஒரு அடிமைத்தனத்தின் சின்னம். நீண்ட ஈழப் போராட்ட வரலாற்றில் நோக்கினால் கோட்டை தவிர்த்து அதனை குறிப்பிடவே முடியாது.